ஆண்டுதோறும் ஜூன் இருபத்து மூன்றாம் தேதி உலக கைம்பெண்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. கணவனை இழந்த அல்லது கணவனால் கைவிடப்பட்ட கைம்பெண்கள் தனித்து வாழ வேண்டும், தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் பல்வேறு விழிப்புணர்வு நடைபெறுவது வழக்கம். அதன்படி கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்கள் நல சங்கம், விதவைப் பெண்கள் வாழ்வுரிமை சங்கம் உள்ளிட்ட சங்கங்கள் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காவல் நிலையம் அருகில் டி எல் சி சர்ச் எதிரில் இருந்து புறப்பட்ட பேரணி முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று பேரணியாக வந்தனர். கைம்பெண்கள் குறித்த புள்ளி விவரங்களை சேகரிக்க வேண்டும், இதற்காக பெண்கள் நலத்துறை ஏற்பாடு செய்ய வேண்டும், நலவாரிய அட்டைகளை வழங்க வேண்டும், கைம்பெண்கள் உதவித்தொகை மாதம் மூன்று ஆயிரம் ரூபாயாக வழங்க வேண்டும், மதுபான கடைகளை படிப்படியாக மூட வேண்டும் என்பன உள்ளிட்ட பதின்மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மகளிர் கோரிக்கைகள் வலியுறுத்தும் பதாகைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் பங்கேற்றனர்.